Hello viewers, Baba வங்காவுடைய ஜோதிட கணிப்புகளின்படி வரப்போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பன்னிரண்டு ராசிக்காரர்கள்ல இந்த குறிப்பிட்ட ஐந்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில கோடீஸ்வர யோகமானது கிடைக்க போகுது. பொதுவாகவே பாபா வங்காவுடைய கணிப்பானது மக்களிடையே பாத்தீங்கன்னா அதிக வரவேற்பை பெற்று இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. காரணம் என்னன்னா, பாபா வங்கா கணிச்ச பல விஷயங்களானது இந்த உலகத்துல அப்படியே நடந்து இருக்குங்க. அதனாலதான் இவருடைய கணிப்புகளானது மக்களிடையே ரொம்பவே பிரசித்தி பெற்றதாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இப்போதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது புது வருடமே ஆரம்பித்தது போல இருக்குங்க. அதற்குள்ள பாத்தீங்கன்னா இந்த வருடமே முடிய போகுது. இன்னும் சரியாக சொல்லணும்னா ஒன்றரை மாசம் தான் இருக்கு. அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புது வருடமானது பிறக்க போகிறது. இந்த புது வருடத்துல தான் பன்னிரண்டு ராசிக்காரர்கள்ல இந்த குறிப்பிட்ட ஐந்து ராசிக்காரர்களுக்கு மட்டும் இனி வரப்போகின்ற அடுத்த முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களுமே மிகப்பெரிய அளவிலான கோடீஸ்வர யோகத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு நிலைமையானது சாதகமான முறையில கிரக அமைப்புகளுமே கை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாபா வங்காவுடைய கணிப்புகளானது இருக்குங்க. எனவே அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அந்த அற்புதமான ஐந்து ராசிகள்ல உங்களுடைய ராசியும் இருக்கா அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாபா வங்கா உலகில் நடக்கக்கூடிய பல விஷயங்களை மட்டும் கணித்து தன்னுடைய குறிப்புகள்ல பாத்தீங்கன்னா குறிப்பிடவில்லைங்க. ஒவ்வொரு ஆண்டுலையுமே எந்தெந்த ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டசாலிகள் என்பது குறித்தும் பாத்தீங்கன்னா குறிப்பிட்டு இருக்கார். அந்த வகையில தான் பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல ஐந்து ராசிக்காரர்கள் மிகவுமே கோடீஸ்வரர்களாக மாறக்கூடிய வாய்ப்புகளானது மிக மிக அற்புதமாக சாதகமாக அமைஞ்சிருக்கு என்று ஜோதிட ரீதியாக பாத்தீங்கன்னா கணிக்கப்பட்டு இருக்கிறது. அந்த ஐந்து ராசிக்காரர்கள் வேறு யாரும் கிடையாதுங்க. ரிஷப ராசி, கன்னி ராசி, விருச்சிக ராசி, சிம்ம ராசி மற்றும் மகர ராசி. இந்த ஐந்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தான் கோடீஸ்வர யோகமானது வரப்போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் முழுவதுமே கிடைக்க போகுது என்று பாபா வங்காவுடைய கணிப்புகளானது கணிச்சிருக்கு. ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு வரப்போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டானது மிகவுமே மங்களகரமான ஆண்டாக அமைய போகிறது. குறிப்பாக இந்த ராசிக்காரர்கள் இந்த புதிய ஆண்டுல நல்ல செல்வ வளத்தையும் வெற்றியையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சூழலானது அமைஞ்சிருக்குங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துமே ஓரளவுக்கு சாதகமான முறையில தான் இருந்திருக்குங்க. சின்ன சின்ன இடங்கள்ல பிரச்சனைகள் வந்திருந்தாலுமே இனி வரப்போகின்ற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது எல்லாமே சரியாகி முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை அனுபவிக்கக்கூடிய வகையில பல நல்ல சூழ்நிலை மாற்றங்களானது ஏற்பட போகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க தொடங்கக்கூடிய பிசினஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபமானது கிடைக்க கொடுங்க. தற்போது தொழில இருக்கக்கூடிய சின்ன சின்ன முடக்க நிலைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா சரியாக போகிறது. தொழில ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாங்க.
அது மட்டும் கிடையாதுங்க, ரொம்ப நாட்களாகவே வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் செய்யணும், அதற்கான ஏற்பாடுகள் நாங்களுமே தொடர்ந்து எங்கள் சைட்ல இருந்து செஞ்சுட்டு தான் இருக்கோம். ஏதாவது ஒரு வகையில பார்த்தீங்கன்னா காரிய தடைகளானது வந்துருதுங்க, அந்த சுப நிகழ்ச்சிகளானது நடக்க மாட்டேங்குது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒஸ்டாக இருந்துச்சு. அதாவது எனக்கு பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக ஒஸ்டாக இருந்துச்சு. ஏன்னா நான் நினைச்சது எதுவுமே எனக்கு நடக்கல அப்படிங்கிற மாதிரியான பல புலம்பல்களானது ரிஷபராசி நேயர்கள் ஒரு சிலருக்கு இருக்குங்க. ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கும் இனி வரப்போகின்ற நாட்கள்ல நிலைமையானது மாறப்போகிறது. மேலும் பல வழிகள்ல இருந்து உங்களுக்கு பணமானது உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளுமே இருக்குங்க. எப்போதாவது நீங்க போட்ட முயற்சிகளுக்கு ஏற்ப பாத்தீங்கன்னா இப்போது அதன் மூலமாக நிதி ரீதியான ஆதாயத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. அதோடு வங்கி இருப்புல பெரிய அளவுல பாத்தீங்கன்னா உயர்வு ஏற்படக்கூடிய வகையிலையும் சூழலானது இருக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே கையில பணமே இல்லை, ஒரு ரூபா வந்தாலுமே பத்து ரூபாய்க்கு செலவாகிட்டு இருக்கு, வரவுக்கு மேல பாத்தீங்கன்னா செலவாயினது போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் எப்படி சமாளிக்கிறது அப்படின்னே தெரியல. கடன் வாங்க வேண்டிய இக்கட்டமான சூழ்நிலைகள் எல்லாமே வந்துருது. அதன் பிறகு கடனை அடைக்க முடியாத ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலையில குடும்பங்கள்ல அதனுடைய கோபத்தை காட்ட வேண்டியதா இருக்கு. இதனால குடும்பத்திலையுமே பிரச்சனைகளாகவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரப்போகுதுங்க. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரும், வங்கி இருப்பானது அதிகரிக்க போகிறது. அதே போல கையிலையுமே நல்ல பணமானது இருக்கும். அதற்கேற்ப தொழில நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க என்று பாபா வங்கா பாத்தீங்கன்னா கணிச்சிருக்காரு. கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல முன்னேற்றத்திற்கான பல புதிய வாய்ப்புகளானது உங்களை தேடி வரப்போகிறது. கடந்த வருடமானது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நீங்க பார்க்காத கஷ்டமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பல பிரச்சனைகளை சந்தித்து இருந்திருப்பீங்க. அதுல இருந்து எல்லாமே விடுதலை கிடைக்கக்கூடிய வகையில இனி வரப்போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடமானது கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல புதிய வாய்ப்புகளை கொடுக்க போகிறது. அந்த வாய்ப்புகளை மிக சரியாக பயன்படுத்தி கொண்டு அதுல நீங்க டிராவல் பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கான ஒரு சக்சஸை பாத்தீங்கன்னா நீங்க அடையலாங்க. மேலும் கன்னிராசிக்காரர்கள் தொழில நிறைய பணத்தை பாத்தீங்கன்னா சந் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பானது கிடைச்சிருக்குங்க. கடந்த காலத்துல ஏகப்பட்ட மருத்துவ செலவுகளானது ஒரு பக்கம் ஏற்பட்டு கொண்டே இருந்தது. அதோடு பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மருத்துவ செலவுகளுமே எக்கச்சக்கமாக ஆகி கொண்டு இருந்தது அப்படின்னு சொல்லலாங்க. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள்ல சிக்கி இருந்த கன்னிராசி நேயர்களுக்கு இப்போது விடுதலையானது கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. கை நிறைய பணத்தை சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு தொழில நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்க போறீங்க. அதே சமயம் உங்களுக்கு சில புதிய வாய்ப்புகளுமே தொழில் ரீதியாக கிடைக்க கொடுங்க. அந்த வாய்ப்புகள் எல்லாத்தையுமே சரியாக பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக நீங்க எதிர்பார்க்காத அளவிலான ஒரு நல்ல முன்னேற்றத்தை வரப்போகின்ற வருடத்துல நீங்க பார்க்கலாங்க.
அதோடு தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகளுமே இருக்குங்க. தற்போது நீங்க செய்யக்கூடிய தொழிலை காட்டிலுமே இன்னுமே பார்த்தீங்கன்னா அதை நீங்க வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா பல புதுசா பார்த்தீங்கன்னா இன்னுமே சில விஷயங்களை நீங்க வந்து இன்வால்வ் பண்ணி அதில் அதன் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா நீங்க லாபத்தை சம்பாதிக்கலாம். மேலும் இந்த கன்னிராசிக்காரர்கள் எதிர்பாராத அளவுல நிறைய பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளானது இருக்கின்றது. அதே சமயம் சம்பாதித்த பணத்தை சேமித்து வைக்கக்கூடிய அளவுக்கு தற்போது சூழலானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா சில நேரங்கள்ல நம்ம என்னதான் பணத்தை சம்பாதிச்சாலுமே ஏகப்பட்ட விரைய செலவுகள் வருவதால அந்த பணத்தை பார்த்தீங்கன்னா பெருசா சேமித்து வைக்க முடியாதுங்க. ஆனா இனி வரப்போகின்ற நாட்கள்ல இந்த பிரச்சனையும் உங்களுக்கு கிடையாதுங்க. நீங்க எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறீங்களோ அந்த அளவிற்கு பணத்தை சேமித்து வைக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகளானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. கன்னிராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடமானது மிகவுமே பொன்னான வருடமாக அமைய போகிறது.
விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு வரப்போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல வருமானத்துல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு உயர்வானது ஏற்படக்கூடிய
வகையில சூழலானது இருக்க போகிறது. வருமானத்திற்கு எந்தவித பிரச்சனையுமே ஏற்படாதுங்க. பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே தொழில நானுமே கடுமையாக உழைச்சிட்டு தான் இருக்கேன். ஆனா என்னுடைய உழைப்புக்கு ஏற்ப தொழில் செய்யக்கூடிய இடத்துல தனக்கென ஒரு அங்கீகாரமானது கிடைக்கலங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இப்போது பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைப்பதற்கான வாய்ப்புகளானது இருக்கின்றது. மேலும் பாத்தீங்கன்னா இவங்களை தேடி எதிர்பாராத அளவுல பணமானது வரப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. கடந்த காலங்கள்ல யாருக்காவது பணத்தை கொடுத்து ஏமாந்து இருந்தா அந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போது சரியாக போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல பாத்தீங்கன்னா நீங்க ஏதாவது வழக்குகள் யார் மீதாவது தொடர்ந்து இருந்தா, அதாவது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வழக்குகள் தொடர்ந்து இருந்தா ரொம்ப நாட்களாகவே வாய்தாக்கு மேல வாய்தா போயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அந்த பிரச்சனைகளுமே இப்போது முடிவுக்கு வரப்போகிறது. தொழிலதிபர்கள் தங்களுடைய தொழில நல்ல ஒரு லாபத்தை பெறுவதோடு அதை விரிவாக்கம் செய்வதற்கான வாய்ப்புகளுமே இப்போது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்துல விருச்சிக ராசி நேயர்கள் எதிர்பார்க்காத அளவிலான ஒரு நல்ல முன்னேற்றத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க சந்திக்க போறீங்க. சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி மற்றும் சிம்ம லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டானது மிகவும் அற்புதமான வருடமாக இருக்க போகிறது. இதுவரைக்கும் சனியால சிரமப்பட்டு வந்தால் இந்த புதிய ஆண்டுல சனியுடைய செல்வாக்கானது குறைந்து அந்த விளைவாக பாத்தீங்கன்னா பல பிரச்சனைகளை திறம்பட சமாளிக்கக்கூடிய ஆற்றலானது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது சிம்மராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாகவும் சரிங்க, குடும்பங்கள்லையும் சரிங்க, ஒரு சில பிரச்சனைகளும் சிக்கல்களும் இருந்து கொண்டு இருந்தது. அதன் மூலமாக மனஸ்தாபங்களும் ஏற்பட்டு கொண்டு இருந்தது அப்படின்னு சொல்லலாங்க.
அது எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல சரியாக போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இப்போது நீங்க பக்குவத்தோடு நடந்து கொள்வீர்கள். எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிற எல்லாத்தையுமே பிரிச்சு பார்த்து நீங்க நடந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பக்குவமானது இருக்குங்க. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பெருமளவுல உயர்வை காண்பீர்கள். அரசியல்ல இருந்தால் நல்ல பதவியை பெறக்கூடிய வாய்ப்பானது உங்களுக்கு கிடைச்சிருக்குங்க. மொத்தத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடமானது சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்க்கையை ரொம்பவே செழிப்பாக மாற்றக்கூடிய வகையில சூழ்நிலைகளை சாதகமாக்கி தந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மகர ராசி நேயர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டானது மிகவுமே அற்புதமான ஆண்டாக அமைய போகிறது. ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடமானது உங்களுக்கு ஆரோக்கியத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்து நீங்க மருத்துவ செலவுகளானது எக்கச்சக்கமாக நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே சமயம் தொழில் ரீதியாகவுமே நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமானது அந்த வருடத்துல கிடைக்கல அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆனா இனி வரப்போகின்ற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்துல பாத்தீங்கன்னா மிகவுமே அற்புதமான பலன்களை பாத்தீங்கன்னா பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். இந்த ராசியின் அதிபதியான சனி பகவானுடைய அருள் முழுமையாக உங்களுக்கு இனி கிடைக்க போகிறது. இதன் மூலமாகத்தான் மகர ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா இந்த புதிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டுல புதிய உச்சங்களை தொடக்கூடிய அளவுக்கு சூழலானது இருக்க போகிறது. நீண்ட கால கடின உழைப்புக்கான பலனை பாத்தீங்கன்னா முழுமையாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க அனுபவிக்க போறீங்க. நிதி ரீதியாக பார்க்கும்போது நல்ல ஒரு முன்னேற்றமானது கிடைக்க போகிறது. மொத்தத்துல வரப்போகின்ற இந்த புதிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்துல பாபா வங்காவுடைய கணிப்புகளின் படி பார்க்கும்போது ரிஷபராசி, கன்னி ராசி, சிம்ம ராசி, விருச்சக ராசி மற்றும் மகர ராசி இந்த ஐந்து ராசிக்கும் சாதகமாக அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.